அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, முட்டை கட்லெட் எப்படி ரொம்ப ஈஸியான முறையிலையும், அதாவது அதிகமாக எண்ணெய் குடிக்காமலும் ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கும் என்ன மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை கட்லெட் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் போல் பச்சை மிளகா, கருவேப்பிலையும் நல்லாவே தின்னாவே குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 4 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் உள்ள உருளைக்கிழங்கு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இந்த கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குங்க. எப்போவுமே நம்ம கட்லெட்டுக்கு கறி செய்யும் போது ரொம்ப அதிகமாக ஆயில் சேர்த்துட்டோம் அப்படின்னா பொரிக்கிற நேரம் அது அதிகமாக ஆயில் குடிக்கிறதுக்கு பெரிய ரீசனாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்து நீங்கள் எக்ஸாக்டாக எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாகிட்டு வர்ற நேரம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் கட்லெட்டுக்கு வெங்காயம் வதக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா வெங்காயம் அதிகமாக தண்ணி விட பார்த்துரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளேமை கொஞ்சம் அதிகமாக வச்சு இது மாதிரி வதக்கிட்டீங்கன்னா தண்ணி எதுவுமே விடாது. ஸோ நம்ம செய்ய போகிற கட்லெட்டும் அதிகமாக ஆயில் குடிக்காது. அதே மாதிரி பொரிக்கிற நேரமும் வெடிக்காது. வெங்காயம் இது மாதிரி கலர் மாறி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கட்லெட் செய்யும்போது நிறைய வகையான கறிகள் செய்யலாம். அதில் முக்கியமாக நம்ம முட்டை சேர்த்து செய்கிறோம் அப்படின்னா இது மாதிரி மஞ்சளும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து இந்த மசாலா பவுடர்ஸும் வெங்காயம் எல்லாமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ளேமை அதிகமாக வைக்கிறதுனால கை விட்டுட்டீங்க அப்படின்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஸ்பூனால் லேசாக இது மாதிரி கிளறிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லாவே வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். தங்கம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் தங்கம் விற்கிற விலைக்கு ஒவ்வொரு மாதமும் நமக்கு பிடிச்ச டிசைனாக வாங்குறது சாத்தியமே இல்லை. யாருக்கெல்லாம் தங்கத்தில் உங்களை அலங்கரிச்சிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குதோ உங்களுக்காக தான் ரோஸ் கோல்ட் ஜுவல்லரி இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டியான டிசைன்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு எல்லாமே அச்சு அசல் தங்கம் மாதிரியே இருக்கும். முக்கியமாக இவங்க இந்தியாவில இருந்து டிரெக்டாக இம்போர்ட் பண்ணி சேல் பண்ணுறதுனால மிக குறைஞ்ச விலையில ரீசனபிளான ப்ரைஸில் தான் எல்லாமே சேல் பண்ணுறாங்க.
அதுலேயும் RESELLERS, ரீட்டைல் சேல் ரெண்டுமே இருக்குது. RESELLERS எல்லாருக்குமே பெரிய டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு தான் எல்லாமே சேல் பண்ணுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ வீட்டில் இருந்து யாருக்கண்டாலும் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதே மாதிரி RESELLERS உங்களோட பிஸ்னஸை பெரிய அளவில் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை கண்டெக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு மாதமும் ஃப்ரீ கிஃப்ட், ஃப்ரீ டெலிவரி அப்படி நிறைய ஆஃபர்ஸோடு தான் இவங்க இந்த பிஸ்னஸை செஞ்சுட்டு வர்றாங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இப்போவே கண்டெக்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. வேக வச்சிருந்த கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. எப்போவுமே கட்லெட் செய்யும்போது கிழங்கு நல்லாவே மசிஞ்சிருக்கணும். சின்ன சின்ன துண்டுகளாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கட்லெட் ஷேப் எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ற நேரமும் நல்ல டெக்ஸ்சரில் இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல மாவு தன்மையாக இது போல் நல்லாவே மசிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வதக்கின வெங்காயம் எல்லாத்தையுமே கிழங்கோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெண்டையுமே கைகளாலேயோ அப்படி ஒரு ஸ்பூன் வச்சோ நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த முட்டையோடு சேர்த்து எப்படி கட்லெட் பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஒவ்வொரு பாதியாக எடுத்துக்கலாம். இந்த பாதிக்கு ஏற்ற அளவுலேயே நம்ம கறியோட பேலன்ஸ் பகுதியையும் எடுத்துக்கொள்ளணும். வளமையாக நம்ம கட்லெட் பிடிக்கும் போதோ நல்ல பெரிய உருண்டையாக எடுப்போம் இல்லையா? பட் அப்படி இல்லாமல் எக்ஸாக்டாக நம்ம கையில் இருக்கிற முட்டையோட பாதியோட அளவு எவ்வளவோ அதுக்கு சமனாக இருக்கிற மாதிரியே இது போல் எடுத்துக்கொள்ளுங்க. அதை லேசாக உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா முட்டையோட மேல் பகுதிக்கு வச்சு எக்ஸாக்டாக முட்டை பார்த்தீங்கன்னா நீள்வட்ட வடிவத்தில் இருக்கும். அதே வடிவத்திலேயே நாமளும் இந்த கட்லெட்டை செஞ்சு எடுத்தால் மட்டும்தான் நம்ம பொரிக்கிற நேரம் எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் ரொம்ப அழகான கட்லெட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி லேசாக ஹார்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா சூப்பராக கட்லெட் உருண்டை பிடிச்சிடலாம். இன்னும் ஒருக்கா ஈஸியான மெத்தடில் சொல்லி தந்துடுறேன். நம்ம கையில் எடுத்திருக்கிற பாதி முட்டையோட அளவுக்கே பேலன்ஸ் கறியையும் எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, அதுக்கப்புறமா உருண்டை பிடிக்கும் போதும் சரி பொரிக்கும் போதும் சரி நிறைய பிரச்சனை வந்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதே அளவில் கறி எடுத்து நல்லா லேசாக இது மாதிரி டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா முட்டையும் கறியும் பிரிஞ்சு போகாத மாதிரி நல்ல உருண்டையாகவே இருக்கும். ஸோ நம்ம செஞ்சிருக்கிற கறி எல்லாத்தையுமே இதே போல் செஞ்சு எடுத்துக்கலாம். கட்லெட் செய்யும்போது அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் எனக்கு தெரிஞ்ச சின்ன டிப்ஸோடு தான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற பிரெட் ஸ்க்ரம் பார்த்தீங்கன்னா லேசாக கட்டர் தூள் சேர்ந்த மாதிரியான பிரெட் ஸ்க்ரம் தான் எடுத்திருக்கிறேன், அதாவது பிஸ்கட் தூள். அது கூடவே ஒரு முட்டையை நல்லா இது மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை, அப்படி இல்லாட்டி பச்சை அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்க்கறதுனால நம்ம செய்ய போகிற கட்லெட் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் வெடிப்பும் வராது. அதே மாதிரி முட்டையும் கறியும் பிரிஞ்சு போகாமல் நல்லா செட் ஆகியே இருக்கும். ஸோ நம்ம முட்டையோட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை சேர்த்து எகைன் நல்லா இது மாதிரி கட்டி எதுவும் இல்லாதது போல் ஒரு ஸ்பூனாலேயோ விஸ்காலேயோ நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன், நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை எடுத்தீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி டெக்ஸ்சரில் நீங்கள் செய்ய போகிற முட்டை தண்ணி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற ஒவ்வொரு கட்லெட்டாக கோட்டிங் பண்ணுறது தான். ஸோ இது மாதிரி முட்டையில் போட்டதுக்கு அப்புறமா பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுத்துக்கலாம். பிஸ்கட் தூளில் கட்லெட்டை பெரட்டும் போது கண்டிப்பாக வீடியோவில் பார்க்குற மாதிரி உள்ளங்கையில் வச்சு லேசாக ஹார்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரியே இந்த பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போது தான் உங்களுக்கு 2 தரம் கோட்டிங் பண்ணும்போதே நல்லா பர்ஃபெக்டாக கட்லெட் செட் ஆகி வந்துடும். செகண்ட் கோட்டிங் அதே மாதிரி தான் முட்டையில் லேசாக மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எகெயின் பிஸ்கட் தூளில் பெரட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் பிஸ்கட் தூளில் பெரட்டும் போது முன்ன சொல்லி தந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய பேர் கட்லெட் வெடிக்கிறதுக்கும் அதே மாதிரி பொரிக்கிற நேரம் உடையிறதுக்கும் ரீசன் இந்த பிஸ்கட் தூளில் பெரட்டும் போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி நல்லாவே உள்ளங்கையில் ப்ரெஸ் பண்ணி இது மாதிரி பெரட்டிட்டீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் உங்களோட கட்லெட் வெடிக்காது. இதே போல் நம்ம செஞ்சிருக்கிற எல்லா கட்லெட்டையும் முட்டையிலையும் அதே மாதிரி பிஸ்கட் தூளையும் பெரட்டி எடுத்துக்கலாம். 2 தரம் கோட்டிங் பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுக்கு கட்லெட் பார்க்குறதுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக 3வது கோட்டிங்கும் பண்ணலாம். இதுவே நீங்கள் முட்டை மிக்சிங் இல்லாமல் தனி கோதுமை மாவில் கோட்டிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா 2 தரம் கோட் பண்ணுறதே உங்களுக்கு போதும். 3 தரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா செய்ய போகிற கட்லெட் கிறிஸ்பியாகவும் வராது, அதே மாதிரி ரொம்ப தடிப்பமாகவும் இருக்கும், சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் சொல்லித்தர சின்ன சின்ன டிப்ஸ் ட்ரிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் செய்ய போகிற கட்லெட் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் எக்ஸாக்டாக கடையில் வாங்குற மாதிரியே சூப்பராக கிடைக்கும். ஸோ நான் செஞ்சிருந்த எல்லா கட்லெட்டையுமே 2 தரம் தான் கோட்டிங் பண்ணி எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் இதை எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். வரப்போகிற நோம்பில் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் உங்களோட சமையலில் அசத்தணும்னா, நீங்கள் இப்போ தான் சமையலில் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் Onlin cooking class இருக்கிறாங்க. இவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட 100 வகையான வெரைட்டி ரெசிபிஸ் இருக்குது. அதுலேயே முக்கியமாக இஃப்தாருக்குரிய ரெசிபிஸ் நிறையவே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. 4 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஆன்லைன் கிளாஸை செஞ்சுட்டே வராங்க. சரியான விளக்கத்தோட நல்ல முறையில் உங்களோட டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வைப்பாங்க. ஒரு விஷயத்தை எப்படி சொல்லி தந்தால் அது உங்களுக்கு புரியுமோ அந்த வகையில் அழகான முறையில் விளக்கங்களோட உங்களுக்கு படிச்சும் தருவாங்க. இந்த மாதம் 25ஆம் தேதி அவங்களோட 55வது கிளாஸ் பேட்ச் ஆரம்பமாகுது. எல்லாருக்குமே எஃபர்ட் பண்ணக்கூடிய ரீசனபிளான ப்ரைஸில் தான் இந்த கிளாஸுமே செய்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட படித்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நமக்கு அனுப்பியும் இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே பார்க்கும்போதே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அவங்க கிட்ட இந்த ஆன்லைன் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணினா எந்த அளவுக்கு சமையலை நீங்களும் படிக்கலாம்னு. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள கண்டெக்ட் பண்ணி இப்போவே உங்களுடைய நேமை ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்கள்.
கட்லெட் பொரிக்கிறதுக்காக கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் 100% நல்லா சூடாகணும். அதுக்காக ஃப்ளேமை ஹையில் வச்சே சூடாக்கி எடுத்துக்கொள்ளுங்க. ஆயில் நல்லா சூடாகினதுக்கு அப்புறமா ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. அதுவும் குறைச்சதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு பிறகே நீங்கள் செஞ்சிருக்கிற ஒவ்வொரு கட்லெட்டாக போட்டு பொரிக்க வேண்டி வரும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா நீங்கள் கட்லெட் பொரிக்கும் போது அதில் எந்த ஒரு வெடிப்புமே வராது. ஸோ இது மாதிரி ஃப்ளேமை குறைச்சி விட்டதுக்கு அப்புறமா சட்டிக்கு ஏற்ற அளவு நீங்கள் கட்லெட் அளவை போட்டுக்கலாம். ஸோ இந்த சட்டியில் பார்த்தீங்கன்னா 3 இல்லாட்டி 4 தான் போடலாம். முட்டை கட்லெட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் இல்லையா, அதனால நான் 3 கட்லெட் தான் சேர்த்திருக்கிறேன். அண்ட் இது மாதிரி நீங்கள் வீடியோவில் பார்க்குற நேரம் மேல் பகுதி எண்ணெயில் நனையாமல் இருக்கிறதுனால ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு மேல் பகுதியை லேசாக எண்ணெயால் இது மாதிரி நனைய வச்சு கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி குயிக்காகவே மேல் பகுதியில் வெடிப்பு வந்துடும். கீழ்ப்பகுதி லேசாக பொரிஞ்சிட்டு வர்ற நேரமே உடனே இதை மாற்றி போட்டுக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி குயிக்காக கட்லெட் வெடிச்சிரும். அதே மாதிரி வெடித்த உடனே கறிகள் எல்லாமே வெளியே வர பார்த்துரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இப்போ சொல்லி தந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதுக்கப்புறமா நீங்கள் செய்ய போகிற கட்லெட்டில் எந்த ஒரு வெடிப்புமே வராது. கடாயில் கட்லெட்டை பொரிக்கிற நேரம் லேசான கோல்டன் ப்ரௌன் கலராக இருக்கும் போதே கடாயிலிருந்து கட்லெட்டை எடுத்துருங்க. ஏன்னா கட்லெட்டில் இருக்கிற ஒரு சின்ன ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அதில் சூடு தனிய தனிய அதோட கலரும் டார்க்காக மாறிட்டு வரும். ஸோ நீங்கள் கடாயில் பொரிக்கும் போதே நல்லா டார்க் கலரில் பொரித்து எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறமா சூடு தணிகிற நேரம் இன்னுமே டார்க் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எப்போவுமே கட்லெட் பொரிக்கிற நேரம் லேசான கோல்டன் ப்ரௌன் கலராக இருக்கும் போதே கடாயிலிருந்து எடுத்துருங்க. நிறைய பேர் நல்லபடியாக கட்லெட்டை உருண்டை பிடிச்சி எடுத்துருவாங்க. எல்லாருக்குமே இருக்கிற பெரிய மிஸ்டேக் இது மாதிரி பொரிக்கும் போது அதில் வெடிப்பு வாரதாக இருக்கட்டும், ஒழுங்கான ஷேப் வராமல் இருக்கிறது தான். ஸோ இப்போ சொல்லி தந்திருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வரப்போகிற நோம்பில் நீங்கள் கட்லெட் செஞ்சால் கூட வீட்டில் இருக்கிற எல்லாருமே பாராட்டுவாங்க. நம்ம செய்கிற கட்லெட் 3-4 மணித்தியாலங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னா இது போல் ஸ்டைனரில் வச்சுக்கொள்ளுங்க. எல்லா ஆயிலும் வடிஞ்சு அதில் சூடு தனியும் வரைக்கும் ஸ்டைனர்லேயே வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் டிஷ்யூலையோ பேப்பர்லேயோ வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ரொம்ப அதிக நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ நல்லாவே சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். கட்லெட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அழகாக எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் சூப்பராக வந்திருக்குது அப்படின்னு. இதே டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை விட அட்டகாசமாக நீங்களும் தாராளமாக உங்களோட வீட்டிலேயே கடையில் வாங்குற மாதிரியான கட்லெட் ஈஸியாகவே செஞ்சிருவீங்க.
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சதுக்கு அப்புறமாவும் எல்லா சூடும் தணிஞ்சதுக்கு அப்புறமாவும் இதோட மொறுமொறுப்பான சத்தம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே இதை பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் கட்லெட் செஞ்சு பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி உள்ளுக்கு நீங்கள் கட்லெட்டை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டையும் கறியும் அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.